ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் ஆப் அப்படிங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கான கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில குரு பகவான் வக்கரத்திலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவானும், budhan பகவானும், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்காங்கங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சந்திரன் பகவான் இருக்கிறாருங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்களா? ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுன ராசிக்காரங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க, கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினரோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்கங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையா மிதுன ராசிக்காரர்களுக்கானதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான தகவல் களஞ்சியமா இருக்குங்க. இந்த வருஷத்துல நான்கு கிரகங்கள் ஒரே இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்க போகுதுங்க.
குறிப்பா சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கு வர ஆசைப்படுபவர்களுக்கும் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வழக்கு சொத்துக்கள் அடைய நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்குங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களோட பெயர்ச்சியால திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மிதுன ராசி காலச்சக்கரத்துல மூன்றாவது ராசியா இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரங்க புத்திசாலிகளாகவும் யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த எந்த காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்று யோசிக்கும் திறமை கொண்டவங்க. நிர்வாக திறமை உள்ள இவங்க தங்கள் அறிவை வெளிக்காட்டினா பெரிய ஆளாக முடியுமுங்க. எதிரிகளையும் வீழ்த்தும் திறமை கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ள நடக்கவிருக்கும் நான்கு கிரகங்களோட பெயர்ச்சி யோகமா இருக்கிறதா என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம்ங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒரே நேரத்துல பெயர்ச்சியாக இருந்தா எதிர்பாராத ராஜயோகம் ஏற்படுமுங்க. எல்லா கிரகங்களும் எட்டாம் இடத்துல போய் நிக்கிறதுனால வம்பு வழக்கு எதுவும் வராதுங்க. ஏன்னா வீடு கொடுத்த சனி பகவான் பத்தாம் இடத்துல வலம் வராருங்க. ராசியில குரு இருப்பதால இது ஒரு செம்மையான நேரமுங்க. வாழ்க்கையில எதிர்பாராத யோகமான நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. தடைகள் பார்க்க முடியாதுங்க. எட்டாம் இடத்துல கிரகங்கள் மறைந்தாலும் மிதுன ராசிக்கு பயம் இல்லைங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் போவதால பெருமாள் இஷ்ட தெய்வமா வர்றதுனால பயப்பட தேவையில்லைங்க. கெட்டவர் கெட்டிடும் ராஜயோகத்தில் மிதுன ராசி போகுதுங்க. ஆறாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டது கெட்டு போகுமுங்க. மிதுன ராசிக்காரங்க கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, தொழில் சரியில்லாமல் இருக்கிறது, லாபம் சரியாக அமையாதது, மாமனார் மாமியாருடன் மன வருத்தம், சொத்து பிரச்சனை, படிப்பு தடை, அரசாங்க வேலை கிடைக்காது போன்ற பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. புதன் ஏழாம் இடத்துல இருந்தாலும் குரு வக்கரமாக இருந்தாலும் குழப்பம் இருந்ததுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லது நடக்குமுங்க. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பொருளாதார பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, படிப்பு, கல்வி பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல்வியாதி, மனைவிக்கு மன வருத்தம், நண்பர்கள் கூட்டாளிகளுடன் மன வருத்தம் எல்லாம் இருந்ததுங்க. இனிமேல மிதுன ராசிக்காரங்க அடித்து பட்டையை கிளப்ப போறீங்க. மிதுன ராசிக்கு ராஜ வேட்டை ஆரம்பமாக போகுதுங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேற போகுதுங்க. ஜனவரி இருபத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வாங்கித்தான் ஆகணுங்க. வீடு, நிலம், பூமி, வண்டி, வாகனம், சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கம், அரசாங்கத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகுமுங்க. அப்பாவின் சொத்தாக இருந்தாலும் தாத்தாவின் சொத்தாக இருந்தாலும் பூர்வீக சொத்தாக இருந்தாலும் மூவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் ரிசல்ட் வருமுங்க. அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் விட்டுறாதீங்க. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல ரிசல்ட் கன்ஃபார்முங்க. லாப வருமானம் ஆட்டோமேட்டிக்கா வருமுங்க. கமிஷன் வியாபாரம், share marketing, I T field, bank வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பதவி உயர்வு கிடைக்குமுங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேற கண்ட்ரிக்கு மாற போறீங்க. விசா பிரச்சனை சரியாகுமுங்க. குடியுரிமை கிடைக்க போகுதுங்க.
தொழில்ல மிகப்பெரிய வெற்றி உண்டுங்க. குருவும் சனியும் ஜாதகத்துல நல்லா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. இந்த நாலு கிரகத்தோட தசா புத்தி வருதான்னு பாத்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியத்துல தடை நீங்குமுங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகுமுங்க. லாட்ரி யோகம் உண்டுங்க. மிகப்பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்கங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் mirugasirisham. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? mirugasirisham நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க, சொந்த காலில் நிக்க வேண்டும்னு நினைப்பவங்க, நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், எல்லா கலையும் விரும்பக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை, டிரைவர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய தடைகள், கஷ்டத்தை, அவமானத்தை, மருத்துவ செலவை, விரைய செலவை, வம்பு வழக்கு பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. இனிமேலு வெளிநாடு யோகம், அரசாங்க வேலை, கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்புல பயங்கரமான அனுகூலம் உண்டுங்க. திடீர்னு ஏதோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்கங்க. அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் thiruvathirai. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? thiruvathirai நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை, பயங்கரமான திறமை கொண்டவங்கங்க. இருபது பேர் முப்பது பேர் வந்தாலும் அதை எதிர்த்து பேசக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்குதுங்க இவங்ககிட்ட. எது வந்தாலும் என்னால முடியும் என்ற தன்னமை இருக்குங்க இவங்க கிட்ட. இனிமேலும் உங்க வாழ்க்கையே பிரகாசம் தாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அந்நிய தேச படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுதுங்க. கெமிக்கல் ஃபீல்டு, கலை ஃபீல்டு, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் punarpoosam. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? punarpoosam நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் கொண்டவங்க. பொய் சொல்ல மாட்டீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வருமுங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, தொழில்ல ஒரு மாற்றத்தை பாக்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அரசியல் ஃபீல்டு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. காசு பணம் சேர்த்து எல்லாமே ஒரு தடைகளை கொடுத்து, மருத்துவ செலவு கொடுத்து, விரய செலவு கொடுத்து எல்லாமே தடைகளை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. குருவை பார்த்துக்கிட்டு மூவ் பண்ணுங்க. செம்மையான யோகம் இனிமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. வரக்கூடிய நாலு கிரக பயிற்சியால மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையே வெற்றியுள்ள காலமா அமைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுன ராசி. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுன ராசியினுடைய அதிபதி பாத்தீங்கன்னா budhanbhagavanுங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா mirugasirisham மூன்று நான்காம் பாதம், thiruvathirai punarpoosam ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. budhanbhagavan மிதுன ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம் இவங்கங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறாங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க எப்போதும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. இந்த உலகத்துல பாருங்க, கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா, இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரனுங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகள் எல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில போராட்டமா இருக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில் சவாலா இருக்குமுங்க. உத்தியோகத்துல சில மாறுதல்கள் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. புதிய முதலீடுகள்ல தைரியமா ஈடுபடலாமுங்க. குடும்பத்துல இருந்து வந்த மனசங்கடம் நீங்குமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் வரலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலுவலகத்துல மேன்மையான நிலை ஏற்படுமுங்க. பதவி மாற்றம், சம்பள ஏற்றம் கிடைக்க பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்குமுங்க. புதிய திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற நேரமுங்க.
குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீருமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் தீருமுங்க. பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாமுங்க. கலைத்துறையினர் பண வரவை அதிகரிப்பதுல வெற்றி காண்பீர்கள். புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கையா இருக்க வேணுமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. சூரியன் எட்டுல இருப்பதால யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எச்சரிக்கையா பங்குதாரர்களை கையாள வேண்டுமுங்க. இந்த இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டுமுங்க. பண விஷயத்துல நிதானமா இருக்க வேணுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவை நாடலாமுங்க. பணவரவு கணிசமா உயருமுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் சேருமுங்க. மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்குமுங்க. எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படுமுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமுங்க. குடும்பத்துடன் இருந்து வந் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்குமுங்க. அதே நேரத்துல அவர்கள் சிலரால சிறு உபத்திரவமும் ஏற்படலாமுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லதுங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள்ங்க. அவர்கள் மத்தியில உங்கள் கௌரவம் ஒரு படி உயருமுங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்குமுங்க. மாத பிற்பகுதியில சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்குமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்கள் சிலருக்கு விரும்பியபடி இடமாற்றம் கிடைக்குமுங்க. உன்னதமான பலன்கள் ஏற்படுமுங்க. எதிலும் வெற்றி காணலாமுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் இருப்பார்கள். கோரிக்கைகள் நிறைவேறுமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராகத்தான் கிடைக்குமுங்க. மாத முற்பகுதியில வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் உள்ளதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளை தவிர்க்கணுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளில் முன்னேற்றம் தரும் மாதமாக இது இருக்க போகுதுங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடுமுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்குமுங்க. நிதானமாக எந்த முடிவையும் எடுக்கும் மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் கொண்ட கொள்கையில உறுதியா இருப்பவர்கள். இந்த மாதம் பணவரத்து மன மகிழ்ச்சியை தருமுங்க. நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனை குறையுமுங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குமுங்க. எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியுமுங்க. விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படுமுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால வாக்கு வன்மையால நன்மையை தருமுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுமுங்க. தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகுமுங்க. எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்குமுங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சல் குறையுமுங்க. எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்குமுங்க. சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்துல நிம்மதி உண்டாகுமுங்க. கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்குமுங்க.
வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்குவீர்கள். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படுமுங்க. அதே நேரத்தில் அவர்களால் செலவும் வருமுங்க. பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலுமுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கையில காசு புரளுமுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரியவர்கள் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடலாமுங்க. எனவே கவனமா இருப்பது நல்லதுங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகுமுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாமுங்க. மற்றவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில உங்களது செயல்கள் இருக்குமுங்க. டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்குமுங்க. அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களோட உதவி கிடைக்குமுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குமுங்க. விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்கள்ல வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்கள் கை கூடுமுங்க. அடுத்தவர் அதிகாரம் செய்யும் போது கவனம் தேவைங்க. வீண் பகை ஏற்படலாமுங்க. ராசி அதிபதி புதன் ராவுக்கு ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லதுங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாமுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்குமுங்க. எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்றுமுங்க. ஆசிரியர்களோட உதவி கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருக்கிறவங்க mirugasirisham மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டி இருக்குமுங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்குமுங்க. மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்றது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். பணவரத்து அதிகரிக்குமுங்க. மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகுமுங்க. ரெண்டாவதா thiruvathirai நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போகிறீர்கள். தீயோர் சேர்க்கையால் அவதிப்பட்டவர்கள் அவர்கள் பிடியிலிருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்களின் மீதான அவப்பெயர் குறைந்து மறைந்து செல்வாக்கு அதிகரித்து மிளிரும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா punarpoosam ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு உண்டுங்க. இசைத்துறைகளை சார்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் வந்து சேருமுங்க. வேலை நிமித்தமா அடிக்கடி வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் செல்ல வேண்டி வருமுங்க. உங்களது உடைமைகளுடைய உடைமைகளை கவனமுடன் பார்த்து கொள்ளணுமுங்க. பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை கிடைக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டமான எண்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு மற்றும் ஏழுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் ஆஞ்சநேயருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணுமுங்க. எத்திசையில் சென்றாலும் ஏற்றம் தன்று புத்தியிலே நின்றாடும் புத பகவான் நித்தியமாய் செல்வமெல்லாம் நிலைத்து நின்று சிந்திக்க அருள் சித்திக்க அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை பாராயணம் செய்யுங்க. மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. திங்கள் கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ தலையால அர்ச்சனை செய்வதும் சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுறது உங்களுக்கு மேலும் சில நன்மைகளை தருமுங்க. அடுத்ததா இனி ஒரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ நரசிம்மரை தீபம் ஏற்றி தரிசித்து வர கடன் பிரச்சனை குறையும் குறையுமுங்க.
வீண் அலைச்சல் மனோபயம் குறையுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.